ஹாய் செல்லக்குட்டீஸ், விஜய் சுவாமிநாதன் தன்னுடைய முந்தைய சீரியலான காற்றுக்கென்ன வேலி இருக்கு இல்லையா, அந்த காற்றுக்கென்ன வேலியில் இவரோட சேர்ந்து நடித்த கோ ஆர்டிஸ்டான பிரியங்கா அவங்களுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். ஸோ அவருக்கு சுவாமிநாதன் விஜய் இவருடைய சைடில் இருந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஃபோட்டோவை போட்டு பர்த்டே விஷ் பண்ணி இவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயுமே வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த சீரியல் முடிஞ்சு தான் பாரு வருஷ கணக்கில் ஆகுதே, இன்னமும் இவங்க வந்து டச்சில் தான் இருக்காங்களா அப்படின்னா அஃப்கோர்ஸ் ஆமாம், ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கில் தான் வந்து இருக்காங்க. சில பேர் வந்து இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. பட் இது ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் தான். அதுவுமே ஏன் அப்படின்னா அப்போ சுவாமி விஜய் வந்து இந்த காற்றுக்கென்ன வேலியில் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஹீரோவாக தான் வந்திருப்பார். ஃபஸ்ட்டு ஒரு ஹீரோ இருந்திருப்பார், அதுக்கப்புறம் ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இவர் வந்து வந்திருப்பார். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா செட்டில் நிறைய பேர் இவர்கிட்ட வந்து சரியாகவே வந்து பேச மாட்டாங்களாம். ஸோ இவர் வந்து தனிமையில் இருக்கிற மாதிரி வந்து அப்போ வந்து ஃபீல் ஆச்சா. அது மட்டும் அந்த தனிமை காரணமாக இவர் வந்து ஆக்டிங் வைஸுமே இவரோட 100% வந்து கொடுக்க முடியாமல் சூழ்நிலை இருந்ததுதான். அதனாலேயே சுவாமி விஜய் வந்து அந்த சீரியலை விட்டு வந்து குயிட் பண்ணிட்டு வந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்காரு. அந்த டைமில் தான் வந்து இந்த பிரியங்கா கோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து சுவாமி விஜய்க்கு வந்து அந்த ஹோப் கொடுத்து ஒரு எல்லார் கூடயும் நல்லா ஒரு மிங்கிள் ஆகிற மாதிரி அந்த ஒரு கம்ஃபர்ட் ஃபீலுக்கு கொண்டுட்டு வந்தாங்களாம். அதனால் அதுக்கப்புறம் தான் வந்து சுவாமி விஜய் வந்து ஆக்டிங் வைஸும் சரி நல்லா நடித்தார். அதுவும் செட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே நல்லா வந்து மிங்கிளாகி ஒரு நல்ல ஒரு அதுக்கப்புறம் இவர் தான் செட்லேயே இருக்கிறதுலேயே நல்லா குறும்புத்தனமாக வந்து சுறுசுறுப்பாக வந்து இருந்திருக்காங்களாம். ஸோ அந்த ஃபீலை கொடுத்தது வந்து பிரியங்கா தான். ஸோ அது அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து இன்னுமே மறக்காமல் வந்து வச்சிருந்து தான் வந்து இவங்களோட சுவாமி விஜய் வந்து விஷ் பண்ணியிருக்காரு. ஸோ அது ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான். நாம் வந்து பழகுற பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பேசுகிறாங்க இவங்ககிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு அதை வச்சு உடனே நம்ம வந்து லவ் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்து போயிடக்கூடாது. அது ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் இருக்கலாம், அப்படி இல்லையா ஒரு பிரதர் அண்ட் சிஸ்டர் பாண்டிங்காகவும் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். பட்டு நிறைய பேர் வந்து லவ் அப்படிங்கிற இதில் தான் இருக்காங்க. இதனால் வந்து காவேரியோட ரசிகர்களுக்கு வந்து லைட்டாக வந்து ஸ்டொமக் ஃபயர் ஆகுது. அது ஏன் அப்படின்ட்டு ரீசன் உங்களுக்கும் தெரியும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.